ஒரு அம்பாளினுடைய கோவிலுக்கு போகிறீங்கன்னு சொன்னா அந்த அம்பாளுக்கு இந்த கண் மலர்லாம் கொடுக்கிறா தெரியுமா? எதற்காக கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ambigai யினுடைய கண்களை நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். நாம் அந்த கண்களை பார்த்து, அம்மா எனக்கு இதை நீ கொடுக்கணும், என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த உடம்பு சரியா போயிடணும், என்னுடைய கணவர் தீர்க்க ஆயுசோட இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிற பிரார்த்தனையெல்லாம் எப்படி வைக்கணும்னு சொன்னா கண்களை மூடிக்கொண்டு செய்யக்கூடாது. கண்களை திறந்து கொண்டு ambigai யை பார்த்து வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சக்தியானது நேரடியாக நம்முடைய கண்கள் வழியாக உள்ளே இறங்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிரார்த்தனை என்பதை செய்யும் பொழுது கண்களை திறந்து கொண்டு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே இது இறை மூர்த்தங்களினுடைய ஒரு பாதுகாவலராக, அவர்களுடைய தொண்டர்களாக நேரா எதிர்த்தாப்புல வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா அதற்கு குறுக்கால் நாம் செல்லக்கூடாது. சைட்ல பக்கவாட்டில் நின்று தான் தரிசிக்கணும். ஆனால் கண்களை நேருக்கு நேராக பார்த்து தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.